தமிழர்களின் மிக முக்கிய அடையாளமாக இருப்பது தஞ்சை பெரிய கோயில் என்றால் அது மிகையாகாது. அந்த அளவிற்கு அதன் கட்டுமானம் முதல் கலை வடிவம், வரலாறு என பல சிறப்பான விஷயங்கள் இந்த கோயிலுக்கு இருக்கிறது. தஞ்சை பெரிய கோயில் குறித்த மறைக்கப்பட்ட உண்மைகள். இந்த கோயிலுக்கு பல சிறப்பு அம்சங்கள் இருக்கிறதையா? அதே போல இந்த தஞ்சை பெருவுடையார் பெரிய கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் பல மர்மங்கள் நிறைந்துள்ளது. இவையெல்லாம் கட்டுக்கதைகளா அல்லது உண்மையா என்பது கூட பல விஷயங்களில் தெரியாமல் இருக்கிறது. இது குறித்து தெளிவாக பார்க்கலாம் வாருங்கள். தஞ்சை கோயிலில் தற்போது காணப்படும் கற்கள் எல்லாம் மிக நேர்த்தியாக வெட்டப்பட்ட கற்களாகும். ஆனால் வெறும் மனித சக்தியை கொண்டே எப்படி அவர்களால் இவ்வளவு நேர்த்தியாக கற்களை வெட்ட முடிந்தது? அதற்காக அவர்கள் எந்தவிதமான ஆயுதங்களையும் யுக்திகளையும் பயன்படுத்தினர்? அனைத்து கற்களையும் ஒரே அளவில் ஒரே வடிவில் வெட்ட அவர்களிடமிருந்த திட்டம் என்ன? இதற்கு விடையே இல்லை, இன்றும் மர்மம்தான். ராஜராஜ சோழன் இந்த கோயிலை கட்டும்போது இந்த கோயிலில் இருந்து தனது அரண்மனை, மற்ற கோயில்கள் மற்றும் தஞ்சையின் மற்ற பல முக்கியமான இடங்களுக்கு செல்ல பாதாள வழியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பாதைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. சிலர் தற்போது அதை பாதைகள் எல்லாம் சீல் வைக்கப்பட்டு விட்டதாகவும், சிலர் அந்த பாதைகள் தற்போது நீர்ப்பாசன பயன்பாட்டிற்காக பயன்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். ஆனால் இப்படியான பாதைகள் உண்மையிலேயே உள்ளனவா? அப்படி இருந்தால் எதற்காக அது கட்டப்பட்டன என்பது போன்ற எல்லா தகவல்களும் மர்மம்தான். இன்றும் தஞ்சை கோயிலில் ராஜராஜன் காலத்தில் வரையப்பட்ட ஓவியங்கள் இருக்கிறது. அந்த ஓவியங்கள் இன்றும் பார்ப்பதற்கு மிக புதிதாக சமீபத்தில் வரையப்பட்டது பேயான்ற தோற்றத்தில் இருக்கும். இந்த ஓவியத்தை ஆராய்ச்சி செய்த ஆராய்ச்சியாளர்கள் இந்த ஓவியங்கள் முற்றிலும் இயற்கையான மூலிகைகளை சாறாக பிழிந்து அதை வைத்து வரைந்தது என உறுதி செய்தனர். ஆனால் இன்று அப்படியாக மூலிகைகளை வைத்து இப்பொழுது வரைந்தாலும் இந்த ஓவியத்தின் தரம் கிடைப்பது இல்லை. சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய ஓவியம் இன்றும் எப்படி உயிர்ப்புடன் இருக்கிறது? யார் இந்த ஓவியங்களை வரைந்தது என்பது எல்லாம் மர்மமாகவே இருக்கிறது. இந்த கோயிலை ராஜராஜன் பல ஆண்டுகளாக கட்டினார். இந்த பெரிய கோயில் எனப்பட்ட காலத்தில் கோயில் கட்டுமான பணியில் இருந்தவர்கள் யார் இறந்தாலும் அவர்கள் கோயிலில் வளாகத்திலேயே அடக்கம் செய்யப்பட்டதாகவும் அவர்களது உடல்கள் இன்றும் கெடாமல் இருப்பதாகவும் ஒரு தகவல் உள்ளன. ஆனால் அதற்கான எந்தவித ஆதாரமும் இல்லை. இது வெறும் புரளியாக கூட இருக்கலாம். அப்படி இது உண்மையாக இருந்தால் கோயில் குறித்த மர்மங்களில் இதுவும் ஒன்று. தஞ்சை பெரிய கோயிலில் உள்ள சிலைகளில் இரண்டு சிலைகள் வெளிநாட்டு மனிதர்களின் தோற்றத்தில் இருக்கிறது. அதில் ஒருவர் பிரான்ஸ் நாட்டின் மன்னராக இருந்தவர்கள் என்றும் மற்றொருவர் சீனர் என்றும் தெரிகிறது. சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு போக்குவரத்து வசதிகளே இல்லாத காலத்தில் இவர்களுக்குள் எப்படி அறிமுகம் கிடைத்தது? இவர்களின் சிலைகள் ஏன் அமைக்கப்பட்டுள்ளன என்பது இன்றும் மர்மம்தான். இதற்கான எந்த தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை.
பெரிய கோயிலுக்கு சென்றாலே மீடியாக்களில் நல்ல புகழ் வெளிச்சம் கிடைக்கும் என்றாலும் அரசியல்வாதிகள் இங்கு வர தயங்குகிறார்களாம். இதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இந்த கோயிலை நிர்மாணித்த கருவூரார் சித்தர் என்பவர் இந்த கோயிலில் கட்டப்பட்ட பின்பு இந்த கோயிலுக்கு யார் அரச தோரணையில் வந்தாலும் அவர்கள் அழிந்து போவார்கள் என சாபம் விட்டதாக தெரிகிறது. அந்த காலங்களில் போர்களில் நாட்டை கைப்பற்றும் அரசர்கள் அந்த நாட்டில் உள்ள கோயில்களை கைப்பற்றி அதை அழிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தனர். அதனால் பலர் உழைப்பில் பல அம்சங்களை உள்ளடக்கிய இந்த கோயில் அவர்களால் அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த சாபத்தை அவன் அவர் விட்டதாக கூறப்படுகிறது. அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் அதர்மம் செய்பவர்கள் அதிகாரத்துடன் இந்த கோயிலுக்கு வந்தால் அவர்கள் அதிகாரத்தை இழப்பார்கள் அல்லது உயிரை இழப்பார்கள் என நம்பப்படுகிறது. அதனால் இந்த கோயிலுக்கு வருவதற்கு அரசு அதிகாரத்தில் உள்ள யாரும் விரும்புவதில்லை எனவும் கூறப்படுகிறது. ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என்பது தெரியவில்லை. இதுவே பெரிய கோயில் பற்றிய சில மர்மங்களாகும்.